திருச்சி விவசாயி. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி நான் வெள்ளை சட்டை போட்டு வந்தேன். இன்னும் காலை ஆயிடுச்சு, அதனால் இன்றைக்கி வெள்ளை சட்டை போட்டு வந்திருக்கேன். இதான் ஒரு வீடியோ நினைக்காதீங்க. இன்றைக்கி மாசி பிச்சை நானும் எங்கள் வீட்டுக்காரமாக இருக்க வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன இருபத்தெட்டாம் தேதி, அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி. சரியான அட்டைப்பூச்சிங்க, அப்படியே அருவருப்பாக இருக்கும், அந்த அளவுக்கு அட்டைப்பூச்சி. இப்போவே நான் உங்கள்கிட்ட இந்த வீடியோ எடுத்து இருக்கும்போது கீழே வேட்டியெல்லாம் டவுசர் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, ஜட்டி பாக்கெட் ஜட்டி தெரிஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சுருட்டு பிசுக்கு தான் கட்டிக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அந்தளவுக்கு அட்டைப்பூச்சி. ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அட்டைப்பூச்சி இருக்குது. ஒன்றரை பாத்தி இடத்துல நாங்கள் எவ்வளோ பச்சை எடுத்துருக்கணும். ஏன்னா இதை நான் அறுத்து தான் எரியன்னு சொல்லியிருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் தேர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தேர்த்திக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி அதான் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வந்துட்டேங்க வருங்க, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. பாக்கெட் சட்டி என்னடா தொடைய காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க, எல்லாம் சுருட்டு பூச்சி கட்டிக்கிட்டேன். பாருங்க, வெறும் அட்டைப்பூச்சிங்கெல்லாம் நம்ம காலை வைக்க முடியல. இப்போ இங்கிட்டு நம்ம அருவா கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இங்கே பாருங்க, புல்ல இங்கிட்டு அருவா கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அங்கிட்டம்மா போகுது, அங்கிட்டு கொண்டு வந்துட்டோமா இங்கிட்டம்மா வருது. இதே போல் இங்கே இப்போ இதெல்லாம் எங்கே இருக்குது இந்த அட்டைப்பூச்சி அப்படின்னா, அங்கே இருந்ததெல்லாம் இப்போ இது ஃபுல்லாக இருந்துச்சு. இது ஃபுல்லாக அப்படியே இங்கிட்டு தான் இருங்க. இதை விளக்கி விட்டோம் அப்படின்னா இங்கே வரும்.
அதான் அது தலைமையை ஊண்டிட்டு.
கே எனக்கே அசிங்கமாக இருக்குங்க பார்க்கையில. ஏகப்பட்டது இருக்குங்க இந்த செடி. எதுக்குள்ள அதனால தான் அன்னைக்கு நான் உதற விட்டு வச்சுருக்கேன். அட்டைப்பூச்சி இருக்கிறதா. அன்றைக்கி அக்டோபர் இருபத்தெட்டு இந்த மாதிரி இருக்குது நம்மளுக்கு.
அக்டோபர் இருபத்தொம்போது.
இருபத்தொம்போது அன்னைக்கு என்ன சொல்கிற?
இன்னைக்கு இருபத்தொம்போது, நாளைக்கு தான்
ஆமாங்க, அன்னைக்கு இருபத்தொம்போதுங்க. நாளைக்கு முப்பது, ஆனால் நாளைக்கு முப்பத்தொன்று. முப்பத்தொன்னா முப்பதோட முடியுதான்னு தெரில.
முப்பத்தி ஒன்று, வெள்ளிக்கிழமை வரைக்கும் முப்பத்தி ஒன்று. சனி ஒன்று.
பயமாக நடக்குது, அதனால் நம்மளால் ஒன்றும் முடியல, அருவருப்பாக இருக்குது. இங்கே தண்ணி இங்கே
சனிண்டா
இது வரலும் அறுத்துருக்கேங்க. அந்த ஒன்றரை ரெண்டு பாத்தி உங்களுக்கு வீடியோவில் நான் நிறையா சொல்லியிருப்பேன்.
ரெண்டு பாத்தி அறுத்தாச்சு.
இதில் இந்த பாத்தி இந்த பாத்தி இன்னும் கொஞ்சம் இருக்குது அறுக்கிறது. இது அறுத்து ஐம்பது கட்டு தான் தேர்ந்துருக்குது. அங்கே ஒரு பத்து கட்டு கிடக்குது.
ஐம்பது பேர் தான் சேர்ந்துருக்கா.
ஐம்பது கட்டு தான் தேர்ந்துருக்குது.
ஐயோ,
இப்போ எத்தனை கட்டு எடுத்துக்கணும்னு வச்சுருக்க?
இன்னும் நூறு கட்டு இருக்கா? ரெண்டு பாத்தி அறுத்துருக்காங்கன்னு நினைச்சேன்.
ஆஹா, அல்ல இல்லை,
சரி, எதுக்கு கீழே
சருவு ஏறிச்சு. ப பச்சை வந்து பூ வந்துச்சு, நிறையா முத்தி போச்சு. முத்தின முத்தினா ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம ஊன்றதாக இருந்தால் என்ன செய்யலாம் அப்படின்னா, இதுக்கு இங்கிட்ட நம்ம கீழே வச்சு வெட்டி விட்டு மேலே வெட்டி விட்டு இது கீழே இருக்க குச்சியை வந்துட்டு ஊண்டி வச்சா வரும். நம்ம அறுக்காம விட்டதுனால எல்லாம் முத்தி போச்சு. முத்தி போச்சுன்னா அவ்வளோதான். ஒரு படத்தில் சொல்லுவாங்களா, முத்தின கத்திரிக்காய் ஒன்று வேணால் குப்பை போகணும்னு என்னமோ சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி ஒன்றும் செய்ய முடியாது. அதே மாதிரி பூச்சி வந்துருச்சு. பூச்சியெல்லாம் கூட மறந்துக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். அப்படியுமே கேட்கல பாருங்க, எப்போ இருக்குது பாருங்க. இது செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன், இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு.
பூச்சி தண்ணிகளுக்கு மருந்து தான்.
பூச்சிங்களுக்கு மருந்து அதெல்லாம் ஒரு வீடியோ போட்டிருக்கேன்.
நமக்கு தெரியாத மருந்து இருந்தால் யாராச்சும் சொல்ல சார் கமாண்ட்ல.
நம்ம ஆமாம், அவங்க சொல்கிறாங்கள, நம்மளுக்கு தெரியாத மருந்து எது இருந்துச்சுன்னா கீழே கமெண்டில் போட்டு விடுங்க. இந்த வீடியோ பார்க்குறப்ப எனக்கும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி பூச்சி மறுபடியும் பூச்சியை காமிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் என்ன பூச்சி ஏது பூச்சின்றாங்க இந்த பாருங்கள், தெரியுதா? ஃபுல்லாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு டீ டீட்டெயிலாக தெரியுமா? இன்னும் டீட்டெயிலாக காமிக்கிறேன், தெரியுதா? இங்கே பாருங்கள், அதான் இந்த பூச்சிக்கு மருந்து இது
இந்த தலை கூட இந்த தலைக்கு கூட மருந்து இருந்தா சொல்லு.
நான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன் மருந்து. ஒரு வேளை இது இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன மருந்து அடிப்பீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்டில் போட்டுவிடுங்க. தலைக்கா தலைக்கு என்ன மருந்து அடிக்கிறதுன்னு எங்கள் வீட்டுக்காரம்மா கேட்க சொல்கிறாங்க உங்களை.
இந்த தலைக்கு இருந்தா இந்த தலை பச பச பசன்னு ஆகுது.
என்ன மருந்து?
நம்ம தலை தானே கிளி பச்சை பச்சை கிளி மாதிரியே இருக்குது.
பச்சை கிளி மாதிரி இருக்குது.
ம்
மருந்து சொல்கிறவங்க பச்சை கிளி மாதிரி இருக்குன்னு ஏதாவது மருந்து சொல்லிட்டாங்கன்னா அது வேற போச்சு. ஏற்கனவே பச்சையாக தானே நடக்குது, சிவப்பாக இருந்தால் தான் சொல்லலாம்.
பழம் பழுத்துருச்சுங்கிறாங்களா வாங்குறவங்க, மக்கள் வாங்குறவங்க.
ஆமாம், நிறையா பேர் வந்து அந்த அவுத்து வச்சு அறுத்துஞ்சிரு, அது இருந்தால் மறுபடியும் மேலும் மேற்கொண்டு பூச்சி தான் விழுகுது, மேற்கொண்டு மேற்கொண்டு பூச்சி தான் விழுகுது.
பழத்தலை பழத்தலைங்கிறாங்களா,
பழத்தலையில் வந்து பச்சை வந்து உங்களுக்கு பழுத்துருச்சுங்கிறாங்க, மஞ்சள் அடிக்கிற மாதிரி இருக்குது. நம்ம கிளி பச்சையாக இருக்குதா? ஒரு சில பேர் கரும்பச்சை வச்சுருக்காங்க. நம்ம என்ன தான் மருந்து அடித்தாலுன்னு பக்கத்துக்கு இருக்கிறவங்களாம் மருந்தே அடிக்க மாட்டேங்கிறாங்க, தண்ணி தான் போடுறாங்க, உரத்தும் போட மாட்டேங்கிறாங்க. நம்ம என்ன தான் மருந்து அடித்தாலும் உரம் வச்சாலும் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதாக இருக்குது. நானும் தலை சத்து கம்மியாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து வாங்கிட்டு வந்து போடுறேன், எவ்வளோ எவ்வளோ போடுறேன், அது ஒன்றும் கேட்டப்படலை. அது எனக்கு தான் இப்போ இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு புரியலை.
பொறாம சொல்ல போகிறாங்க.
பொறாமைலாம் இல்லை, நமக்கு யார் காட்டிலையும் பொறாமை கிடையாது. என்ன தான் நம்ம எவ்வளோ தான் இருந்தாலும் பூச்சி உளுந்துக்கிட்டே இருக்குது, கட்டுப்படுத்த முடியல. இந்த அந்த இது இந்த இந்த இதுலேயே இந்த ஸ்டேஜ்லேயே களை எடுத்துருமா. வேறு ஃபுல்லாக அங்கே ஒரு களை தெரியுது பாரு. இந்த ஸ்டேஜில் எடுத்து விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் இருந்துச்சுன்னா விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் மேலே இருந்துச்சுன்னா இன்னொரு மருந்து அடிச்சு விட்டோம்னா அந்த பூச்சி ஒழிஞ்சிரும். நேற்று ஒரு மருந்து அடிச்சிருக்கேன், எனக்கு தண்ணி விட்டுட்டு இன்னொரு தடவை ஒரு ஆ இல்லை இந்த இருக்கு
தண்ணி ஊற்றியா? தண்ணி இந்த அப்படியே அது இப்போ சில இருக்கு. அந்த பச்சை நல்லா இருக்காம
அந்த பச்சை எல்லாம் தான் பாதி வீணாக போச்சு. நேற்றே பார்த்துட்டேன். திருப்பி திருப்பி அங்கே போனால் நமக்கு சங்கடமாக தான் இருக்குது. அங்கிட்டு போய் இருந்தால் அது நல்லா பச்சையாக இருந்தால் போய் நான் கட்டிட்டு கூட வரேன். ஒரே ஒரேடி அதை அறுத்து விட்ற, ஒரு நூறு கட்டு அறுத்தா கூட இருந்துட்டு போதும் போகலாம்.
இதாக அறுத்தரலாம், இதாக சளி கொட்டவே நான் பொருசு இது இருந்தாவே ஐம்பது எட்டு தெரிஞ்சிருக்கும். நூற்றம்பது கட்டி ஐம்பது கட்டி
நூற்றம்பது கட்டெலாம் இருக்க முடியாது, ஒரு நூறு கட்டு அறு பேசிக்குவோம்.
இருந்தால் இருக்கும். எல்லாமே தான் போயிடுச்சு. பூச்சா வச்சு இவ்வளோ தலை வீணாக போகும். நானும் பார்க்குறேன்.
நான் அங்கிட்டலாம் ரொம்ப விழுவோம். அண்ட் அந்த காலையில் அந்த அக்கா வர சொல்லி கூட அந்த தென்னம்பிள்ளை பற்றி இல்லாட்டி அறுத்தடி அந்த தென்னம்பிள்ளை இருக்குல்ல, அது ஃபுல்லாக அந்த வரலன்றுச்சா.
அந்த அக்கா வரல, அந்த அக்கா வரலன்றுச்சு.
அது தேங்காய் விழுந்தா வந்து அன்றைக்கி மாசி பிடிச்ச காலை வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த மட்டை விழுந்த அளவுக்கு தூக்கல பாரு, யாரு எல்லாம் தொடுத்துக்கு நிற்கிது.
எங்கே
தேங்காய் விழுந்துச்சுன்னா வந்து அன்றைக்கி வெட்டி பார்த்து எடுத்துகிட்டு போகிறாங்க உள்ள காலை வச்சு. அறிவு இருக்குமா இருக்காதான்னு தெரியல நமக்கு. நம்ம சுற்றி தான் இப்படி இருக்காங்களான்னு தெரில, நமக்கு மட்டும் தான் இப்படி அமைகிறாங்க. ஆ மட்டை பாருங்கள் தொங்குதா, நம்ம தான் போய் எடுத்து போடணும்.
வெட்டு வெட்டிட்டு உடந்தாலும் திட்டுவாங்க.
ம் ம் ஆனால் அடுத்த அவங்க காட்டுக்குள்ளே விட்டோம்னா மட்டை இங்கே வருது பாரு.
என் மட்டும் எப்படி வெட்டுற?